அந்த கூட்டத்திற்கு எப்படி நாங்க அங்கீகாரம் கொடுக்கறதுங்கண்ணா?
பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படிங்கிறது பாஜக தொடர்ந்து முன்வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. தேசிய புலனாய்வு ஆவண காப்பகத்தினுடைய ரிப்போர்ட்ல வந்து பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலங்களில் ஒரு மூன்றாவது இடம்.
அண்ணே, அதே NCRB data 2022 data எடுத்துக்கிட்டீங்கன்னா, ஏன்னா 2023 24 டேட்டா என்ன வெளியே வரலீங்கன்னா, பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய முதல் ஆண்டு 8.9% கிரைம்ஸ் அதிகமாக இருக்கு. 2021க்கும் 22க்கும். 23 24 ரிப்போர்ட் வரலீங்கன்னா, அடிப்படையில் கிரைம் ரெக்கார்டு எடுத்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு எதிரான குற்றங்கள் அதிகமாகிட்டு இருக்கு. நான் சொல்லிங்க, தமிழ்நாட்டினுடைய ஏடிஜி லா அண்ட் ஆர்டர் அவர் ஒரு பத்திரம் எழுதுறார், கடிதம் எழுதுறார் ஒரு மாதத்திற்கு முன்பு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்கு, அதனால வீட்டுல பணி செய்யக்கூடிய பெண் ஆர்டர்லி எல்லாம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு வாங்க. ஏடிஜி லா அண்ட் ஆர்டரை அக்னாலேஜ் பண்றாரு. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு எதிராக குழந்தைகளுக்கு எதிராக குற்றங்கள் அதிகமாக இருக்கும் பொழுது இவர்களாக ஒரு இதை இன்வென்ட் பண்ணலாங்கன்னா, சாமானிய மனிதர்கள் பேசும் பொருள் பெண்களுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு, குழந்தைகளுக்கு எதிராக குற்றம் அதிகமாக இருக்கு. இதை நாங்கள் தொடர்ந்து பேசுவோம். இவங்க என்னதான் முதலமைச்சர் அவர்கள் திசை திருப்பி புது புது கூட்டங்கள் போட்டாலும் கூட மக்கள் மன்றத்தில் இதை தொடர்ந்து முன்வைத்து நாங்கள் வாதம் செய்வோங்கண்ணா.
ராஜ்யசபாவா தேமுதிகவுக்கா? நாங்க அப்படி சொல்லவே இல்லை அப்படிங்கிறாரு.
அண்ணா, எங்களுக்கு தெரியாதுங்கண்ணா, இரண்டு கட்சிகள் என்ன பேசினாங்க, இரண்டு கட்சிகள் என்ன முடிவு செஞ்சாங்க, இரண்டு கட்சிகளுக்குள்ள என்ன ஒப்பந்தம் போட்டாங்க. அதற்குள் பாரதிய ஜனதா கட்சி நாங்கள் போக விரும்பல. அது எங்களுடைய ராஜ்யசபா சீட்டு இல்லை, நாங்க கொடுக்க போறதில்லை. அந்த கட்சிகள் அவங்களுக்குள்ள முடிவு பண்ணிக்கணுங்கண்ணா. நாங்கள் வெளியிருந்து அதை பார்க்கின்றோம் அண்ணா.
கூட்டணி பாஜகவோடு இல்லைன்றதை எடப்பாடி பழனிசாமி தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தாரு கடந்த காலங்கள்ல. 2 நாட்களுக்கு முன்னாடி 6 மாசத்துக்கு அப்புறம் பேசிக்கலாம்னு சொல்றாரு. ஒருவேளை மறைமுகமான ஒரு கூட்டணிக்கான பேச்சுவார்த்தை ஏதோ தொடங்கி இருக்கா? பாஜக என்ன சொல்லுது? அதிமுகவோட கூட்டணி போக விருப்பமா?
மறைமுகமாக நாங்கள் யாருக்கிட்டையும் பேசல, நேர்படையாக இருக்கக்கூடிய கட்சி. எங்களுக்கு தேசிய ஜனநாயக கூட்டணி 2024 வலிமையான ஒரு கூட்டணி நீங்க பாத்தீங்க. நேற்று அண்ணன் டிடிவி தினகரன் அவர்கள் என்னோட ஒரு நிகழ்வுல பங்கேற்கிறாங்க பொள்ளாச்சி பகுதியில. நேற்று அவங்க அறிவிச்சாங்க, 2026 எங்கள் பயணம் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜகவோட தான் இருக்கும், இருந்தாலும் நாளைக்கு நாங்கள் அனைத்து கட்சி கூட்டத்துக்கு போறோம், எங்க கருத்தை நாங்கள் வைக்க போறோம் அப்படின்னு ரொம்ப தெள்ள தெளிவா கிளாரிஃபை பண்ணாங்கன்னா. எங்களை பொறுத்தவரை அதிமுக இன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கிறாங்க. அதை வந்து எதிர்கட்சி தலைவர் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஓட்டுக்களை சிந்தாம செதறாம அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. எதிர்கட்சி தலைவராக அவருடைய வாதம் சிந்தாம செதறாம ஓட்டுக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய வேலை இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தவரை தேர்தல் எப்பவோ இருக்குதுங்கன்னா, தேர்தலுக்கு இன்னும் ஒரு வருடம்.